வணக்கம், நான் உங்கள் அட்வொகேட் சார். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி அபிராமி அவங்க ஆக்சுவலி இந்த சாகும் வரைக்கும் சிறை தண்டனைன்னு சொல்லிட்டு கோர்ட்டு தண்டனை கொடுத்தாங்க, சரிங்களா? அதை எதிர்த்து மேல்முறையீட்டு போயிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டு போயிருக்காங்க. எனக்கு வந்து இந்த நான் தப்பு பண்ணல, என் தண்டனையை ரத்து பண்ணுங்கன்னா, இவங்க கொலை பண்ணது ஓகே, யார் ஜட்ஜு காட்டமா, நீ கொலை பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் இறக்கப்படலாம், சரிங்களா? அது மூணாவது கொலை. தனக்கு பிறந்த குழந்தைய, அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு, அந்த அபிராமிக்கு பிறந்த குழந்தைய, உனக்கு பிறந்த குழந்தைய ஜட்ஜு கேட்டது, உனக்கு பிறந்த குழந்தைய நீ கொன்றிருக்கிய, அது இச்சை சந்தோஷத்துக்காக கள்ள தொடர்பு, கள்ள காதலன், அதாவது திருமணத்துக்கு மீறிய உறவு, இல்லீகல் அஃபேர், அப்படி அந்த இச்சை சந்தோஷத்துக்காக உனக்கு பிறந்த குழந்தைய மனிதாபிமானம் இல்லாமல் கொன்றிருக்கிய. அப்போ எனக்கு என் ஆத்திரத்துக்கு நாங்கள் என் கோவப்பட்டு உனக்கு இன்னைக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும். ஆனால் சட்டங்கள் என் கையை கட்டி போட்டிருக்கு. அதனால சட்ட வரம்புக்கு உட்பட்டு உனக்கு சாகும் வரைக்கும் தண்டனை எழுதியிருக்காங்க. இதுவே கம்மின்னு இருக்காங்க. இது தப்பே இல்லை, என்னை விடுதலை செய்யணும்னு மேல்முறையீடு போயிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? கிடைக்கிறீங்களா? சத்தியமா கிடைக்காது, கவலைப்படாதீங்க. ஆதாரப்பட்ட காசு இருக்க பிரஜ்வல் ரேவண்ணா எம்பியே வந்து கர்நாடகா எம்பி, இப்போ எக்ஸ் எம்பி, அப்போ எம்பி, எக்ஸ் எம்பியே சாகும் வரைக்கும் தண்டனை கொடுத்துருக்கான். அவனுக்கு கிட்டத்தட்ட 3500 வீடியோஸ், அதாவது செக்ஸ் பண்ண வீடியோஸ், ஸ்கேண்டல்ஸை வீடியோ எடுத்து வச்சிருக்கான். 3500 வீடியோஸ். இதை பல முறை பல பெண்களை வந்து செக்ஸ் கொடுத்து பாலியல் வன்கொடுமை பண்ணி அதை வீடியோ எடுத்து மிரட்டியிருக்கான். இதுக்கெல்லாம் தனித்தனியாக தண்டனை கொடுத்தா அந்த அது ஒரு ஒரு உயர்ந்த, அதாவது ஒரு குற்றத்துக்கு அந்த திரும்ப திரும்ப பாலியல் குற்றம் பண்ணதுக்கு தான் சாகும் வரைக்கும் தண்டனை. அப்ப அவனை காசு இல்லையா அவன்கிட்ட பதவி இல்லையா, பேர் இல்லையா, புகழ் இல்லையா? பேர் இல்லவே இல்லை விடுங்க, புகழ் காசு இல்லையா, இல்லை அவங்க தாத்தா எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அவருக்கு இல்லாத காசா? அவரால் போக முடியாதா? அவனால் போக முடியாதா? அவனே வாய மூடிட்டு இருக்கான். இன்ன வரைக்கும் போவான், ஆனா இன்னைக்கு வரைக்கும் கம்முன்னு இருக்கான், சரிங்களா? கண்டிப்பா போவான். எக்காரணத்தை கொண்டு அபிராமிக்கு கம்மியாக தண்டனை, சரிங்களா? கம்மியானாலும் அந்த சின்ன சின்ன விஷயம் அதுல பிரியாணி அபிராமிக்கு இல்லவே இல்லை விடுங்க. பிரஜ்வல் ரேவண்ணாக்கு வீடியோ எடுத்தது, பல முறை வன்கொடுமை பண்ணது, ப்ளஸ் மிரட்டினது, அந்த மாதிரி பல செக்ஷன் கொடுத்ததுனால அந்த சில பல செக்ஷனு கம்மி பண்ணலாம். அது உச்ச தண்டனை கம்மி பண்ண கஷ்டம், சான்ஸ் இருக்கு. ஆனா பிரியாணி அபிராமிக்கு சான்ஸே இல்லைங்க. பண்ணது ஒண்ணே ஒண்ணுதான், தனக்கு பிறந்த குழந்தை கொன்னது, அது இச்சை சந்தோஷத்துக்காக. இது மேல்முறையீட்டு போயிருக்கானா என்ன தைரியத்தில் இருப்பான்?
கரெக்டான தண்டனைங்க. தூக்கு தண்டனை கொடுத்தாலும் ஒரு நிமிஷத்துல உயிர் போயிடும். இந்த மாதிரி சாகர வரைக்கும் தண்டனை கொடுத்தா ரொம்ப பக்கா தண்டனை. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? ஆக்சுவலி இது தப்பு ரைட்டுன்னு பேச முடியாது. ஏன்னா ஜட்மெண்ட்டே வந்து யாரும் வந்து குறை சொல்ல முடியாது. குறை சொல்றவங்க ஜட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா எந்த ஒரு ஜட்ஜா இருந்தாலும் ஜட்ஜை பற்றியும் ஜட்ஜ்மெண்ட்டை பற்றியும் நம்ம வந்து உல்டா பேசக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஆக்சுவலி உங்க மேல்முறையீடு போயிருக்கிறது நீங்க என்ன சொல்றீங்க? அதை பத்தி நம்ம கமெண்ட்டை சொல்லுங்க. கம்மி பண்ணலாமா? உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க கமெண்ட்ல. இன்னொன்னு என்ன, இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து பிரியா அபிராமி பெண்ணுக்கு இந்த உச்சபட்ச கொடுமை. தனக்கு பிறந்த குழந்தைய அவ ஆக்சுவலி இல்லீகல் அஃபேர், திருமணத்தை மீறிய உறவு, கள்ள உறவுக்கு இடைஞ்சலா இருக்காங்கன்னு பசங்களை கொன்னான். அதுல ஆடியோ வேற கேட்டா ரொம்ப கன்றாவியா இருக்கு. செத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், தூங்குற மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி. இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயம். இவ மேல்முறை இவளே வந்து வாயை பொத்தி இருக்கணும். என்ன சரி விடு, நம்ம இதுக்கு போனால் வெளில வந்து ஒரு ஆள் கூட மதிப்பான்றீங்களா? மதிக்க மாட்டாங்க. வெளியே விடுறது அது அடுத்த விஷயம், வெளியே வரவே முடியாது, அது வேற விஷயம். இவ மேல்முறையீடு போயிருக்கிறது என்ன நியாயம்? கொலை பண்ணல, அதாவது மத்த ஆளுங்களை மூணாவது ஆளுங்களை கொலை பண்ணது தனக்கு பிறந்த குழந்தைங்கள. அவ இவ எப்படி கம்மி நான் தப்பே பண்ணல, என்னை விடுதலை செய்யுங்க. ஆக்சுவல் கம்மி கேட்கல, தண்டனையில விடுதலை செய்யுங்கன்னு மேலே போயிருக்கான். கம்மியா கேட்ட கூட 1% நினைக்கலாம், சரி இப்ப கூட தப்பா உணர்ந்துருக்காங்களோ என்ன பண்ண, தப்பே பண்ணல என்னை விடுதலை பண்ணுங்கன்னு எந்த நிலைமையில போனாங்க? ஆக்சுவலி தண்டனையை கம்மி பண்ணுங்க, தெரியாதனம் பண்ணேன்னு சொல்லல, தப்பே பண்ணல என்னை விடுதலை செய்யுங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க நம்ம கமெண்ட்ஸ் சொல்லுங்க உங்க ஃபீட்பேக்கை. ஆக்சுவலி மேல்முறையீடை பத்தி, ஜட்ஜ்மெண்ட்டை பத்தியில மேல்முறையீடு பத்தி உங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you.